அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய பதிவு, எந்த பரிகாரம் செய்தாலும் பலனில்லையா? இதை பாருங்கள். நிறைய நபர்கள் நிறைய வீடியோக்களை பார்த்துருக்குறோம். நிறைய நாங்கள் ஆன்மீக ரீதியாக பல பரிகாரங்களை செஞ்சுருக்கிறோம். ஆனால் எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறது நமக்கு கேட்குது. பரிகாரங்கள் என்பது பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரித்தோம்னா, பரி அப்படின்னு சொன்னால் எதிர்மறை, காரம் அப்படின்னு சொன்னால் சம்ஸ்காரம், அதாவது தீமைகள் அப்படின்னு அர்த்தம். சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமஸ்காரத்துக்கான ஒரு எதிர்மறையான செயல் அப்படின்றது தான் பரிகாரம் அப்படின்றது. எந்த ஒரு செயலுக்குமே இயற்பியல் சொல்லுது ஒரு எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லுது. அந்த வகையில் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் அகல வேண்டும் என்றால் அதற்கான நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமாக இருக்குது. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். எல்லா பரிகாரமும் பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னாவே எல்லா பரிகாரமும் வேலை செய்யும். ஆனால் மனநிலை சரியில்லை என்றால் அந்த பரிகாரங்கள் சற்று தாமதமாகும். நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பலன்கள் எப்போதுமே கிடைக்காது. சந்தேகம் இருந்தால் பரிகாரங்கள் பலனளிக்காது. சுயநல ஆசைக்கு இந்த பரிகாரங்கள் பலன் கொடுக்காது. பிரார்த்தனை மனசார செய்ய வேண்டும். அதனால் பரிகாரத்திற்கு பின் நன்றி சொல்ல வேண்டும். தியானம் செய்தால் பரிகார பலன் அதிகரிக்கும். சுத்தமான இடத்தில் பரிகாரம் செய்ய வேண்டும். சுத்தமான உடம்பும் மனமும் பரிகாரத்திற்கு மிக அவசியம். பரிகாரம் பிளான் பி என்பது இல்லை, அது ஒரு பிரபஞ்சத்தினுடைய இணைப்பு தான். ஆகவே நாம் இதை சற்று உணர்ந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். பரிகாரம் செய்யும் பொழுது உங்களுடைய ஆசையை வலியுறுத்தாமல் நீங்கள் பிரபஞ்சத்திடம் ஒப்படையுங்கள், நிச்சயமாக வேலை செய்யும். அதிர்வுகள் என்று சொல்லக்கூடிய வைப்ரேஷன் உயர்ந்தால் பரிகாரம் நிச்சயமாக பலிக்கக்கூடியது தான். நல்ல எண்ணங்கள் தான் பரிகாரத்தினுடைய அடிப்படை. பரிகாரத்தை செய்யும் நேரம் மிக மிக முக்கியம். யோக நூற்கள் பரிகாரத்தினுடைய நேரங்களை கட்டாயம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ராகு கேது நேரங்களில் எளிய பிரார்த்தனைகள் போதும், பரிகாரங்கள் செய்ய வேண்டியதில்லை. ஏனென்றால் அந்த நேரங்களில் அது பலிக்காது. நல்ல நேரம் பார்த்து செய்தால் பலன் நிச்சயமாக சீக்கிரம் கிடைத்துவிடும்.
பரிகாரத்தை செய்யும் பொழுது அன்பு, மகிழ்ச்சி இவைகள் அவசியம். மனக்கசப்பு இருந்தால் பலன்கள் குறையும். நன்றி உணர்வு இல்லை என்றால் பலன்கள் நிச்சயமாக நலிவுற்று போகும். பரிகாரத்தை பிறர் பார்த்து பின்பற்ற வேண்டாம். நீங்களாகவே உங்களுடைய வழிகாட்டுதல் நபர்களிடம் கேட்டு செய்ய வேண்டும். உங்களுக்காக பரிகாரம் தனியாக இருக்கும். நிச்சயமாக எல்லாத்துக்கும் பொதுவான பரிகாரம் என்பது எதுவும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான பரிகாரங்கள் இருக்கிறது. சித்தர்கள் சொன்ன பரிகாரங்கள் எளிமையானதும் நன்கு நடக்கக்கூடியதுமாக இருக்கும். பெரிய சடங்குகள் எப்போதும் இந்த பரிகாரங்களுக்கு தேவைப்படுவதில்லை. யாராவது பெரிய சடங்குகள் செய்து பரிகாரம் நிவர்த்தி செய்வதாக கூறினால் அவர்கள் நிச்சயமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்காது. சிறிய பிரார்த்தனை கூட மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரமாக கூட மாறக்கூடும். மனம் குளிர்ந்து செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமாக பலிக்கும். கோபத்தால் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பலன்கள் தராது. பேராசை அதிகமாக இருந்தால் பரிகாரங்கள் பலிக்காது. கொடுப்பதுதான் பெரிய பரிகாரம் என்பதை நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களுக்கு உதவினால் பரிகார பலன்கள் நிச்சயமாக அதிகரிக்கும். கோயில்களுக்கு போவது மட்டும் பரிகாரம் அல்ல, உள்ளத்திலுள்ள கோயிலை உணர வேண்டும். உள்ளத்தில் சிவம் என்று சொல்லக்கூடிய ஜீவசக்தி, அகம் பிரம் என்று சொல்லுவார்கள். அதை நாம் நன்கு பராமரித்து கொண்டால் வெளியே இருக்கக்கூடிய பிரம்மம் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்தியான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை நமக்கு இயல்பாக நாம் சொன்னபடி கேட்டு நடந்து கொள்ளும். பரிகாரம் செய்யும் பொழுது குருவின் அருள் மிக மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. குருவின் ஆசீர்வாதம் பரிகாரத்தை வலு செய்கிறது. குடும்ப பந்தங்கள் நல்லா இருந்தால் பரிகாரம் நிச்சயமாக வேகமாக பலிக்கும். தகராறு இருந்தால் பலன்கள் தாமதமாகும். மன்னிப்புத்தான் மிகப்பெரிய பரிகாரம். சுயத்தை சுத்தமாகுவது இது ஒரு புனிதமான பரிகாரம். புனித நதிகளில் நீராடுவது மனதை சுத்தம் செய்கிறது. கடலில் நீராடினால் 4448 வியாதிகளில் 1000 வியாதிகள் கழியும் என்றும், நம்முடைய கர்மாக்களில் பாதி கர்மாக்களுக்கு மேல் குறையும் என்றும் வேத நூற்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தூய்மையான உணவு பரிகாரத்தின் பலனை அதிகரிக்கும். பரிகாரத்தின் பலன்கள் நம்பிக்கையில்தான் உதயமாகிறது. பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும்.
ஒரு முறை செய்து விட்டால் அந்த பரிகாரம் போதாது. மனக்குவிப்பு இருந்தால் உடனே பலன் தரக்கூடியது தான். விலங்குகளுக்கு அன்னம் அளிப்பது மிகப்பெரிய பரிகாரம். பசியானவர்களுக்கு உணவு அளிப்பது அதைவிட மிகப்பெரிய பரிகாரம். நன்மை செய்வது ஒரு சிறந்த பரிகாரம். பரிகாரம் செய்யும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். தீய பழக்கங்கள் இருந்தால் பலன்கள் குறைவான பரிகாரமாக இருக்கும். சித்தர்கள் சொன்ன மிக முக்கியமான பரிகாரங்கள்: இறைவனுடைய அருட்கொடை, பேருபகாரம், கண்ணியம், மகத்துவம், இன்னும் தயாளம் இவற்றின் மீது நம்பிக்கை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் வீண் போவதில்லை. ஒவ்வொரு பரிகாரமும் ஒரு விதை என்றே சொல்லப்படுகிறது. விதை விதைத்த பிறகு பொறுமை வேண்டும். உடனே பலன் வேண்டும் என்றால் அதன் பெயர் பேராசை. பொறுமையுடன் காத்தால் பரிகாரத்தினுடைய பலன் நிச்சயமாக வந்து சேரும். பரிகாரம் என்பது நம்பிக்கையும் பொறுமையும் சேர்ந்ததுதான். அதற்கு பின் என்ன? வெற்றிதான். உங்களின் சுவாசம் கூட ஒரு பரிகாரம்தான். ஆழ்ந்த மூச்சை இழுத்து மனதை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் என்ற மந்திரம் ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக திகழும் என்று யோகிகள் சொல்லுகிறார்கள். மந்திரத்தை சுத்தமாக ஜபித்தால் அதிக நன்மைகள் கிடைக்கும். பரிகாரத்தின் ஒலி, சவுண்டு சக்திமிக்க ஒரு ஆயுதம். லைட் என்று சொல்லக்கூடிய ஒளி பரிகாரமும் தீபம் ஏற்றுதலும் ஒரு மிகப்பெரிய பரிகாரம்தான். தண்ணீர் பரிகாரம், கங்கை நீர், கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதி சிந்து காவேரி ஜலிசமின் சந்நிதம் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீரை வந்து நாம் எந்த ஒரு நீரை எடுத்தாலும் இந்த எல்லா நதிகளும் புண்ணிய நதிகளும் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் சங்கல்பம் செய்து கொண்டு அந்த நீரை பயன்படுத்த வேண்டும். இது ஒரு பெரிய மிகப்பெரிய பரிகாரம். நிலமும் பரிகாரம்தான். ஏனென்றால் துளசி செடி அதில் தான் வளர்கிறது. ஆகாயம் ஒரு பரிகாரம். ஏனென்றால் தியானம் அங்கிருந்து தான் உற்பத்தி ஆகிறது. 5 பூதங்களும் பரிகாரத்தினுடைய அடிப்படை தான். இப்படி நிறைய பரிகாரங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். பரிகாரம் செய்யும் முன் மனதை அமைதியாக்குங்கள். பரிகாரத்தின் போது மனசிதறல் இருக்க வேண்டாம். கவனம் ஒரே விஷயத்தில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சிறிய பரிகாரம் செய்தால் ஒரு சிறிய சடங்கு கூட பிரபஞ்சத்தை உங்களிடம் ஈர்க்கக்கூடிய அற்புத சக்தி உண்டு. இயற்கைக்கு சேவை செய்வது ஒரு பெரிய பரிகாரம். மரம் நடுவது ஒரு பரிகாரம். பறவைகளுக்கு தானியம் கொடுப்பது ஒரு பரிகாரம். பரிகாரத்தை யாருக்காக செய்கிறீர்கள் என்பது முக்கியம். அதுதான் சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தமான எண்ணம் இருந்தால் அது விரைவில் பலிக்கும். தன்னலம் இல்லாமல் செய்வது பலனை இரட்டிப்பு செய்வதற்குரியது. பரிகாரத்தில் பயம் வேண்டாம், அன்பு மட்டும் போதும். பிரபஞ்சம் எப்போதும் பதில் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பதிலை அடையாளங்களில் கவனியுங்கள். கனவு, குரல், அடையாளம் இதுவே பதில். பலன் வராதது இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். பரிகாரம் தோல்வி இல்லை, அது தாமதம்தான். சரியான நேரத்தில் பிரபஞ்சம் நிச்சயமாக உங்களுக்கு தரும். உங்களுக்கு தேவையானதை மட்டுமே தரும், தேவையில்லாததை தள்ளிவிடும். பரிகாரம் உங்களை சுத்தமாக்கும். சுத்தமான நீங்கள் ஆசீர்வாதம் பெறுவீர்கள். பிரபஞ்சத்தின் எல்லாமே பரிகாரம்தான். உங்கள் அன்பு மிகப்பெரிய பரிகாரம். உங்கள் புன்னகை அதைவிட சிறந்த பரிகாரம். எந்த பரிகாரம் செய்தாலும் பலன் இல்லையா? அன்போடு நம்பிக்கையோடு அதை பின்பற்றினால் வாழ்க்கை நிச்சயம் மாறும் என்று கூறி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.